நம்ம ராம் அப்படின்ற தன்னிலேயே நிறைவு கொண்டு உலகத்திலிருந்து நிறைவை நாடாத ஒருத்தன் ராம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த ராம் ஏன் தன்னிலேயே நிறைவாக இருக்கிறான்னா, அவனுக்கு தன்னை பற்றி சரியான அறிவு இருக்கிறது. தன்னுடைய சுய மதிப்பீட்டை சரியான இடத்துல வச்சிருக்கான். அவனுக்கு எப்படி அது கிடைச்சிது அப்படின்னா, அவனுக்கு ஆத்ம ஞானம் இருக்கு. ஆத்மானா நான் அர்த்தம். தமிழில் நான், இங்கிலீஷில் செல்ஃப், சான்ஸ்கிரிட்டில் ஆத்மா. அந்த ஆத்ம ஞானம் இந்த வெளியில் நிலவரம் எப்படி இருந்தாலும் உள்ள கலவரம் இல்லாமல் இருத்தல். நம்மளோட பஞ்ச் டயலாக் ஆயிடுச்சு அது. அந்த வெளியில் நிலவரம் எப்படி இருந்தாலும் உள்ள கலவரம் இல்லாத அந்த இது நிலை, இந்த ராம், அதுதான் வாழ்க்கையின் லட்சியம், மோக்ஷம் அப்படின்னு ஆஞ்சநேயர் நம்மளுக்கு சொல்கிறார். இந்த மோக்ஷத்துக்கு எல்லா ஜீவனுக்கும் உரிமை உண்டு. இருந்தாலும் இந்த மனித சரீரத்தில் தான் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கிது. அந்த கிடைக்கிற வாய்ப்பை நம்ம சரியாக அதை பயன்படுத்திக்கணும்னா நம்ம தயார் பண்ணிக்கணும். நம்ம ஒரு ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகணுன்னா கூட ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கா மாதிரி இந்த ஆத்ம ஞானத்துக்கு இருக்கிற அந்த தயார் நிலை, மனசில் இருக்க சித்த சுத்தி. இப்போ மனசில் நம்ம என்ன பண்ணணும்னா, எப்போவுமே நம்மளுடைய விருப்பம் வெறுப்பும் ராக துவேஷம் நம்மளை வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அதை என் கைக்குள்ளே கொண்டு வர, என்னோட கண்ட்ரோலில் இருக்கணும். லைஃப் என் கண்ட்ரோலில் இருக்கணும். எல்லாரும் நினைக்கிறாங்க, என் இஷ்டப்படி நான் செஞ்சால் நான் விடுதலையாக இருக்கேன், என்னோட லைஃப் என் கண்ட்ரோலில் போகுதுன்ட்டு. கிடையாது, நீ அதோட கண்ட்ரோலில் மாட்டிக்கிட்டு இருக்க இல்லையா? அப்போ லைஃப் என் கண்ட்ரோலில் இருக்கணும்னா என்னோட விருப்பு வெறுப்பு என்னில் அடங்கி இருக்கணும். இதுக்கு சாதனம் நம்மளுக்கு பகவத்கீதையில் பகவான் ரெண்டு பாதை சொல்கிறார். சந்நியாசம் ஒரு பாதை, கிரகஸ்தர்களுக்கு கர்ம யோகம்ன்ற பாதை. கர்ம யோகம் தான் நம்ம போன வாரம் பார்த்தோம். கர்ம யோகத்தில் பகவானே சொல்கிறார் எப்படின்னா, அர்ப்பண புத்தி செய்யும் பொழுது இறைவனுக்கு அர்ப்பணமாக செய். எதை? உன் கடமைகளை, எதெல்லாம் உன் கடமையோ இறைவனுக்கு அர்ப்பணமாக செய். அந்த செயல்களின் பலன் நீ அனுபவிக்கும் பொழுது அது இறைவன்கிட்டேருந்து வந்த பிரசாதமாக ஏற்றுக்கொள். இந்த அர்ப்பண புத்தி எப்படி இந்த ராகத்வேஷத்தை வந்து நீக்குது அப்படின்னு புரிஞ்சுக்க ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு பையன் காலேஜ் முடிச்சு கேம்பஸ் இன்டர்வியூ ஜாப் கிடச்சிருச்சு, பார்க்குறோம் வேலை கிடச்சிருச்சுன்றான். ஒரு மாதம் கழித்து பார்க்குறோம் வீட்டில் இருக்கான். ஏன்ப்பா வேலைக்கு போகலையான்னு? ஒத்து வரலைங்க, போராக இருக்குது, ரொம்ப வேலை கொடுக்குறாங்க, க்ரியேட்டிவிட்டிக்கு இடமே இல்லை அப்படிலாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறான். வேலையை விட்டான். அப்பா சம்பாதிக்கிறாரு, வீட்டில் உட்காந்து அனுபவிக்கிறான்.
ஒரு 10 இயர்ஸ் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி அதே பையனை மீட் பண்ணுறோம். இப்போ வந்து வேலைக்கு போறியாப்பா? ஆ போகிறேன். எங்கன்னா? அதே கம்பெனி. என்ன வேலை? அதே வேலையை சொல்கிறேன். இப்போ உனக்கு பிடிக்குதா? வேலை ஒத்து வந்துருச்சா? என்ன இப்போ அப்படி தான் இருக்குது. பிடிக்குது பிடிக்கலன்னு பார்க்க முடியுமா? கல்யாணம் ஆயிடுச்சு, மனைவி மக்கள் இருக்காங்க, அவங்கள நான் பார்த்துக்கணும் இல்லை. இப்போது பிடிக்குதோ பிடிக்கலையோ கடமையை செய்கிறான். ஏன் செஞ்சான்? அவனுடைய கடமை குடும்பம்ன்ற அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு அர்ப்பணம். அர்ப்பணம் செய்யும் பொழுது என்னுடைய ராகத்வேஷம் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்லையா? இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா 1945 40s இந்தியாவே வந்து சுதந்திர போராட்டத்தில் எல்லாரும் ஈடுபட்டிருக்காங்க. ஜாதி மத வேறுபாடு, முக்கியமாக மத வேறுபாடு, அப்புறம் முதலாளி தொழிலாளி வேறுபாடெல்லாம் விட்டு எல்லாரும் அந்த காந்திய கொள்கையில் அஹிம்சா, நான் கோஆப்ரேஷன், ஒத்துழையாமை இயக்கம்னு சொல்லி அந்த அந்நியர்கள் கொண்டு வந்து வித்து ஆசை ஆசையாக வாங்கி போட்டுக்கிட்டாங்க ட்ரெஸ் எல்லாம். மான்செஸ்டர்லேருந்து வந்து ஸ்வதேசி தான், நாங்கள் கதர் தான் உடுத்துவோன்னு எல்லாத்தையும் எரிச்சாங்க. வேறுபாடு, அதாவது மதத்தால் ஏற்பட்ட வேறுபாடு நம்ம விருப்பு வெறுப்பு தான். அதையும் அவங்களால கண்ட்ரோல் பண்ணி ஒற்றுமையாக ஒரு லட்சியம், தேசம்ன்ற அந்த லட்சியத்துக்காக தங்களை அர்ப்பணம் செய்து உழைத்த போது அவங்களால வந்து அவங்களுடைய அந்த வெறுப்புகள், விருப்பு வெறுப்புகளை அவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்க முடியும். ஆனால் இந்த சுச்சுவேஷன்லலாம் பார்த்தோன்னா அந்த என்னாச்சு, விடுதலை பெற்ற பிறகு, தேசிய விடுதலை வந்த பிறகு என்னாச்சு, உடனே மத கலவரம், அந்த லட்சியம் போயிடுச்சு, மத கலவரம் வந்து. அப்போது லட்சியத்தை அர்ப்பணித்து செய்யும் பொழுது என்னோட ராகத்வேஷத்தை என் கண்ட்ரோலில் கொண்டு வர முடியுது. ஆனால் நாடோ குடும்பமோ மாறுகின்ற விஷயங்கள். ஆனால் எப்பவுமே நிலையான நித்தியமான எனக்கு ஒரு உறவு இருக்குன்னா எனக்கும் இறைவனுக்கும் இருக்கிற உறவு. அந்த இறைவனுக்காக அர்ப்பணம் செய். இறைவனுக்கு அர்ப்பணமாக செஞ்சு நீ எல்லாத்தையும் செய்யும் பொழுது எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய வேண்டிய கடமையை நான் செய்வேன். பிடிக்கலன்றதுக்காக கடமையை செய்யாமல் இருக்கக்கூடாது, பிடிக்குதுன்றதுக்காக செய்யக்கூடாததை போய் செய்யக்கூடாது. அவ்வளோதான் கர்மயோகம். அதை செய்யறத இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்யும் பொழுதுதான் இது நம்மளுக்கு சாத்தியம். ஸோ அதனால தான் பகவான் சொல்கிறாரு, எனக்கு அர்ப்பணமாக கடமையை செய்.
இப்போது குடும்பம், மனைவி, மக்களோட அவன் பழகுறான், அவர்கள் பரஸ்பரம் அன்பை பரிமாறிக்கிறாங்க, அவங்க கிட்ட டெடிகேட் பண்ணி அவங்களுக்காக செய்ய முடியுது. இந்த தேசபக்தி இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்க, இந்த மண்ணில் விளையிற சாப்பாடை நான் சாப்பிட்றேன், இந்த தண்ணியை நான் குடிக்கிறேன், இந்த மண்ணுக்காக நான் போராடுவேன்றாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த கனெக்ஷன், அந்த அன்பு, அந்த பற்று ஏற்படுறதுக்கு அதனோட அவங்க பரஸ்பரம் உறவாடுறாங்க. இறைவனுக்கு நான் அர்ப்பணிக்கணும்னா இறைவன் மேலே எனக்கு அன்பும் அந்த பக்தியும் இருந்தாதானே இறைவன்கிட்ட அர்ப்பணமே செய்ய முடியும் இல்லையா? அந்த அந்த மன ஆட்டிடியூட் வரணும்னா ஃபஸ்ட்டு இறைவன் கிட்ட எனக்கு அன்பு இருக்கணும். அப்போ இறைவன் கிட்ட இருக்கிற அன்பு தான் பக்தி. இப்போ இறைவன்கிட்ட அன்பு எப்படி வரும்? தான் எனக்கு அப்படி ஃபீலிங் இல்லையே அப்படின்னா பக்தி நம்ம தான் வளர்த்துக்கணும். இப்போ நம்ம குடும்பத்தில் உறவாடும் பொழுது, நண்பர்களோட பழகும் பொழுது தானே நம்மளுக்கு அங்கே அன்பு உருவாகுது. ஒரு ஒரு சினிமா பாட்டில் பாடுறாங்கல்ல, காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன், அந்த மாதிரி பக்தியை வளர்க்கணும். இப்போ நம்ம கலாச்சாரம் பண்பாடு அதுக்காகவே இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ ராமாயணம் நம்ம படிக்கும்பொழுது ஆஞ்சநேயர் மனசில் என்னெல்லாம் ஓடிச்சு என்ன பார்க்குறோம்ல, அவரும் சீதா தேவியும் பேசும்பொழுது டயலாக் டயலாக் பார்க்குறோம். அது இவர் என்ன சொன்னார், இவங்க என்ன பதில் சொன்னாங்க, இவரோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எப்படி இருந்துச்சு, இதெல்லாம் எழுதுறாரு. அப்போது அந்த காவியங்கள் நம்ம படிக்கும்பொழுது, பாகவதம் படிக்கும்பொழுது அந்த இறைவன் அவர்களோடய ட்ராவல் பண்ணுறோம், அவங்க லைஃபோடையே இருக்கோம், அவங்க நம்மளோட ஒருத்தர் ஆயிடுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறோம், ஜென்மாஷ்டமி, ராமநவமி, பிறந்த நாள், அவங்களோட பர்த்டே நம்ம வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா? அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், நம்ம போய் அங்கே அவரை பார்த்துட்டு வரோம். அப்புறம் வரலட்சுமி விரதம் அப்படின்னு வச்சு ஜென்மாஷ்டமி அப்போ கிருஷ்ணனுக்கு கால் போட்டு நம்ம வீட்டுக்கு வர சொல்கிறோம். இப்படி அவங்களோட அந்த அப்படி தான் நம்ம பார்க்கணும். இந்த விஷயங்களை பார்த்து கொண்டாடும் பொழுது அந்த இறைவன் கிட்ட நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பக்தி வரும். அவங்களோட குணத்தை நம்ம பார்க்கும்பொழுது இந்த மாதிரி நிலைமையிலையும் ராமர் எப்படி இருந்தார், எப்படி இந்த ஆஞ்சநேயர்கிட்ட அந்த தியாகமும் தைரியமும் அவர்கிட்ட அந்த ராம பக்தியும் இருந்தது, இதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது அவங்க நம்மளோட ஒருத்தராகி அவங்க மேலே நமக்கு அன்பு மரியாதை வளர்ந்து பக்தி வளருது. அப்போ பக்தியை நம்ம தான் வளர்த்துக்கணும். ஏன் எனக்கு லட்சியம் இருக்குது, மோட்சம்ன்ற லட்சியம் என் கண் முன்னாடி வந்த அப்புறம் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும். நான் பக்தியை இருந்தாதான் எனக்கு கர்மயோகம் வரும். கர்மயோகமாக இருந்தாதான் ராகத்வேஷம் என்னோட கையில் அடங்கும். ராகத்வேஷம் கையில் அடங்குனாதான் அந்த மனம் வந்து ஆத்ம ஞானத்துக்கு ரெடி ஆகும். இப்போ இது கர்மயோகத்தில் அந்த அர்ப்பண புத்தி நம்ம பார்த்தோம். இன்னும் இது ஒரு ஒரு வாரமும் அர்ப்பண புத்தி, பிரசாத புத்தி, கர்மயோகம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போது ஆஞ்சநேயர் வந்து நம்ம ஹனுமன் சாலீசா பார்க்கும்பொழுது அவர் போய் சீதாதேவியை அங்கே அசோகவனத்தில் மீட் பண்ண போகிறாரு. அந்த காட்சிக்கு தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். அவர் லங்காபுரி ஃபுல்லாக தேடிட்டார்.
கிடைக்கல. அவருக்கு மனத்துல வந்து ஒரு இந்த டிஜெக்ஷன், இந்த என்னடா அப்படின்னு வந்து. ஆனா இப்போ ஒருத்தர் வந்து தனக்காக செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஆஞ்சநேயர் தனக்கு நல்ல பேர் வரணும், என்னால முடியும்னு காட்டிக்கிறதுக்காக செஞ்சிருந்தாருன்னா அவர் ஃபர்ஸ்ட் எண்ணம் அப்படிதான் வந்திருக்கும். ஐயோ திரும்பி போனா அவமானம் ஆயிடுமே, இவன் சீதாவை பார்க்காம வந்திருக்கான், நானாவது போயிருப்பேன் அப்படின்னு சுக்ரீவன் சொல்லுவான், நான் போக வேண்டிய வேலைக்கு இவன் அம்சம் பாருன்னு என்னை திட்டுவான் அப்படின்னு சொல்லி அப்படிதான் நினைச்சிருப்பாரு. ஆனா அப்படி நினைக்கல அவரு. அவரோட மனம் எல்லாமே எங்க இருந்தது? ராமருக்கு என்ன, எவ்வளோ யோசிக்கிறார் டீப்பா. அவருடைய செயல்ல அவ்வளோ ஆலோசிச்சுதான் அவர் வந்து போறாரு. இல்லை நான் இனி அப்போ வந்து அந்த மதில் சுவரில் வந்து அவர் யோசிக்கிறாரு, ஒன்று சீதாதேவியை பார்த்துட்டு தான் நான் போவேன், இல்லைன்னா நான் போய் இந்த விஷயத்த அங்கே போய் நான் சொல்ல மாட்டேன், நான் பேசாமல் வானப்பிரஸ்தனா இங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதில் சுவரில் இருக்கும்போது தான் அந்த இடத்துல அசோகவனம் கண் முன்னாடி தெரியுது. பறந்து விரிந்த ஒரு அழகான அடர்த்தியான வனம் கண்ணில் தெரியுது. அப்போ உடனே அவர் மனசுல ஒன்று பண்றார், நம்ம பாசிட்டிவ் திங்கிங் சொல்றோம்ல அந்த மாதிரி அவர் மனசுல, நான் இப்போ சீதா அம்மாவை பார்க்க போறேன், நான் பார்த்துட்டு தான் போக போறேன், என் கண்ணில் அவங்க தெரிய போறாங்க அப்படின்ட்டு அவர் நினைச்சுக்கிறார் மனசுல. அப்படி திடப்படுத்திட்டு அந்த வனத்துக்குள்ள போறாரு. அந்த அசோக வனம் எப்படி இருக்குன்னா, ஒரு தூரத்துல ஒரு மலை, அந்த மலையிலேருந்து அப்படியே ஒரு ஆறு அழகா வந்து வளைஞ்சு நெளிஞ்சு வருது. கீழெல்லாம் வனம், அடர்த்தியா மரங்கள். அந்த மரங்களுக்கு நம்ம இருக்கிற இந்த பூங்காலெல்லாம் அங்கே ஒரு மரம் இங்கே ஒரு மரம் வச்சு தொட்டி கட்டுறாங்க, அப்படி இல்லை, அப்படியே நேச்சுரலாக அடர்த்தியாக வளர்ந்துருக்கு அந்த மரங்கள். எல்லா மரங்களும் சீசன் பார்க்காம பூத்து குலுங்குதான். அப்புறம் அந்த பூக்கள் நிறைந்த மரங்கள், பழம் நிறைந்த மரங்களும் இருக்கு. அதனால அங்கே கமகமன்னு வாசனை, பழங்களோட இனிமையான வாசனை, பூக்களோட இனிமையான வாசனை எல்லாம் இருக்கு. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா புல்லும் அப்புறம் நிறைய கொடிகள் அப்படிலாம் மரத்து மேலே படர்ந்து வளருது. அதுலேயும் மலர்கள் இருக்கு. இப்போது மலர்கள் கனிகள் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே மரத்துல எல்லாம் பல வண்ணங்களில் பல சத்தம் போட்டுக்கிட்டு பறவைகள் அங்கே இருக்குது. கீழே மான், முயல், மயில் இருக்குது. அப்புறம் அங்கங்கே அந்த ஆற்றுலேருந்து வந்த தண்ணியை வந்து ஆர்டிஃபிஷியலாக அங்கங்கே ஒரு சின்ன சின்ன குட்டை கட்டி வச்சுருக்காங்களாம். அப்புறம் அங்கே நடுவில் நடந்து போகிறதுக்கு பாதைகள் அமைஞ்சிருக்கு. அப்புறம் அந்த பாதைக்கு ஓரத்தில் உட்காரதுக்கு பெஞ்ச் எல்லாம் போட்டிருக்காங்களாம். அந்த குட்டைகள்லாம் பார்த்தோம்னா இப்போ அந்த அழகாக தங்கத்திலேயே அந்த இந்த ஸ்விம்மிங் பூல்ல டைல்ஸ் போடுற மாதிரி அவங்க தங்கத்தையே வார்த்துருக்காங்க. அப்புறம் நம்ம இந்த இந்த ஃபிஷ் பாண்ட்லலாம் நம்ம வந்து கூழாங்கல்ல அந்த மண்ணெல்லாம் போடுறோம்ல, அதுக்கு பதிலாக அவங்க வந்து பவழமும் முத்தும் போட்டிருக்காங்களாம்.
இதெல்லாம் சொல்றாரு வால்மீகி. அப்புறம் அவ்வளோ அழகா இருக்கான், ரம்மியமா இருக்கு. அதுல வந்து பல வண்ணங்கள்ல அல்லியும் தாமரையும் மலர்ந்திருக்கு. அன்ன பட்சிகள் அதுல மிதந்துகிட்டு இருக்கு. அப்ப அசோக வனம் அது, அங்க போனாலே மனசு வந்து சோகத்துல இருந்து வெளில வந்துடும். அப்படிப்பட்ட அசோக வனம் அழகா இருக்கு. அதுல ஆஞ்சநேயர் வந்து ஒரு இந்த மரக்கிளையிலலாம் அவர் நடந்தெல்லாம் போல, தாவி தாவி போறார். மரக்கிளையில தாவும் பொழுது அந்த மரங்கள் வந்து ஆடுது அவரோட வேகத்துல. அதுல இருந்து மலர்களும் இலைகளும் பழங்களும் கீழே எல்லாம் சிந்துது அவர் போற வேகத்துல. அந்த காட்சியை பார்த்தா ஆஞ்சநேயர் வந்து அந்த வசந்த ருதுவின் தேவன் போல தெரிகிறாராம் அவருடைய அந்த ஸ்பிரிட். அப்படி போகும்போது அப்படி போயிட்டே இருக்காரு. போற வழியில வந்து அவர் தூரத்துல பார்த்துடுறாரு. ஒரு மரத்துக்கு கீழே ஒரு பொண்ணு ரொம்ப ஒல்லியா சோகமா உட்கார்ந்துருக்கிறத பார்த்துடுறாரு. சுத்தி ராட்சசிகள் உட்கார்ந்துருக்கிறதையும் கவனிச்சிடுறாரு. கவனிச்சுட்டு அவருக்கு தெரிஞ்சு போச்சு அவங்க யாருன்ட்டு. போய் ஒரு ஒழுங்கா அப்சர்வ் பண்றதுக்காக பக்கத்துல வந்து ஒரு மரத்துக்கு போறார். இந்த சிம்ஷுபா மரம்ட்டு, அந்த நம்ம அடையாறு ஆலமரம்னு சொல்ற அந்த பெரிய மரம் மாதிரி கிளைகள் படர்ந்து விரிந்து பல மரங்கள் அது கீழே இருக்கான். அந்த மாதிரி ஒரு பெரிய மரம், அடர்த்தியா இலைகள் இருக்கு. சரி, இதுல உட்காந்தா நம்ம யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டோம், இங்க உட்காந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துல உட்கார்றாரு. அந்த மரத்தை கீழே வந்து தங்கத்திலே மேடை அமைச்சிருக்காங்களாம். அதுக்கப்புறம் அந்த மரத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதா வந்து நம்ம இந்த சைம்ஸ்ன்னு தொங்க விடுறோம் இல்லை, விண்ட் சைம்ஸ், அந்த மாதிரி தொங்க விட்டுருக்காங்களாம். அதெல்லாம் காத்துல ஆடி வந்து கிங்கினி ஓசை வருதான். அந்த மரத்துல அவர் உட்கார்ந்து பார்க்குறாரு சீதாதேவியை. அப்போ அந்த சீதா வந்து அவள் என்ன ஆடை கடத்திட்டு வரப்பட்டாலோ அதே பட்டாடையில இருக்கா. அவருக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, அவள் அதுலேருந்து ஒரு பீஸை கிழிச்சு கீழே வீசியிருப்பாள். புஷ்பக விமானத்துல ராவணன் தூக்கிட்டு வரும்போது அந்த ஆடை துணியில தான் அவ சில நகைகளையும் கழட்டி வீசியிருப்பா. அதெல்லாமும் கலெக்ட் பண்ணி ராமருக்கு கொடுத்துருப்பாங்க இந்த வானரங்கள்லாம். இப்போ ராமர் அதை பார்த்துட்டு சொல்லியிருப்பார், இதுதான்ப்பா இன்னைக்கு போட்டிருந்தா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அதே மாதிரி இந்த நகைகள்லாம் பார்த்து, ஆமா இது சீதாவோட நகை, சீதாவோட நகைன்ட்டு அவர் கண்ணீர் விடுவார் ராமர். அப்புறம் சொல்லுவார், இவங்க கிளம்பி வரும்போது இதை தவிர இந்த நகையெல்லாம் கீழே போட்டாங்கன்னா மீதி அவங்க மேலே என்னெல்லாம் மாட்டி இருந்திருப்பாங்கன்றதையும் சொல்லுவார். அதெல்லாம் அப்சர்வ் பண்ணுவார் ஆஞ்சநேயர். அவங்களோட அதே அந்த அந்த அதே ஆடை, அதே பார்டர், அதே கலர்ல இருக்கு. அப்புறம் அந்த நகையெல்லாம் அவங்க அணிஞ்சிக்கல, அந்த எல்லாம் கழட்டி மரத்துல தொங்க விட்டாங்க. அதையும் கவனிப்பார். வச்சு இவங்க சீதாவாக தான் இருக்கும் அவங்க முகத்துல இருக்க பொலிவும் தேஜஸும் இருக்கு, அதே சமயம் சோகத்துல ஆழ்ந்த அந்த பொலிவும் தேஜஸும் இல்லாமலும் இருக்கு. இந்த சுத்தி இருக்க ராட்சசிகள்லாம் வந்து பார்க்கறதுக்கே வந்து அருவருப்பா இருக்காங்களாம். எல்லாரும் வந்து மது அருந்திட்டு அந்த நிலையில, அப்புறம் எல்லாரும் அந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதெல்லாம் ஒழுங்கா சுத்தப்படுத்திக்காம இருக்காங்களாம். அவங்க கோர உருவத்துல இருக்காங்க. ஒரு ஒருத்தருடைய உருவமும் எப்படி கோரமா இருக்குன்ட்டு அங்க வால்மீகி எழுதுறாரு. இவர்களுக்கு நடுவுல அந்த பொண்ணு தன்னந்தனியா ஆறுதல் சொல்றதுக்கு ஒருத்தர் இல்லாம அந்த கட்டாந்தரையில அப்படியே அந்த உடுத்துன வந்த அந்த ஆடையோட ஒழுங்கா சாப்பிட்டுக்காம இளைச்சு போய் தலையெல்லாம் அழகா ஜடை பின்னி பூவெல்லாம் வச்சு வச்சு அந்த ஜடை இப்போ சும்மா வீட்டில் இப்படி கட்டியிருப்போம்ல பெண்கள், அப்படி கட்டி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறாரு. அதை பார்க்கும்போது அவருக்கு என்ன தோணுது, ஒரு ஒரு வானத்துல இருக்க விண்மீன் புண்ணியம் இழந்து தரையில வந்து விழுந்துட்டா மாதிரி தோணுது. அப்புறம் சொல்றாரு, ஒரு நல்ல ஒரு வீணை மீட்டப்படாமல் புழுதி படிந்து கிடப்பது போல. தெரியுது பாரதியார் எங்க எடுத்திருக்காரு அப்படி சொல்றாரு. அந்த மாதிரி நிறைய அவருக்கு வந்து மனசுல தோணுது. இப்படி சீதாதேவியோட நிலை நினைத்து கண்ணீர் வடிக்கிறார். அப்போ அவர் அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கும்பொழுது இப்போ நைட்ல தான் தேடிட்டு வராரு இவர். இப்போ அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கும்போது காலை விடிய போகுது. அப்போ வந்து வேத ஓதும் சத்தம் கேட்குது. அந்த ராட்சசர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்திலும் ராட்சச பிராமணர்கள் வேதம் ஓதுறாங்க. அந்த காலங்காத்தால ஓதும்போது அப்போ ராவணன் எழுந்து வரான். அவன் குளிக்கல, எழுந்தோடனே சீதா ஞாபகம் வந்துருச்சு. அப்படியே வரானா. அவனுடைய ஆடை அப்படியே வந்து வெண்ணிறமா இருக்கான். அது எப்படி இருக்குன்னா, அந்த மோரை சிலுப்பும் போது மேல நுரை இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து ரொம்ப ஃபைனா வெள்ளையான அந்த ஆடை போட்டுட்டு நம்ம நகையெல்லாம் போட்டுட்டு வரானா. அவனோட நடை கம்பீரமா இருக்கான். அவனோட அந்த துணியெல்லாம் கலைஞ்சிருக்கு நைட்ல தூங்குனது, அதை அப்படி அலட்சியமா அப்படி மேலே போட்டு வரானா. அவன் நடந்து வர அவனுடைய அந்த பிரதாபம் கம்பீரம் பார்த்து ஆஞ்சநேயருக்கே ஒரு நிமிஷம் அவர் கொஞ்சம் கம்மியா தெரிகிறாராம். அவரோட வீரமும் இதுவும் அவருக்கு அப்படி வரானா. அவனை சுத்தி வந்து அவனுடைய மனைவிகள்லாம் கூடயே வராங்க. ஏழாயிரக்கணக்கான மனைவியில கொஞ்சம் பேர் வராங்க. இப்போ அவங்கெல்லாம் கையில வந்து இப்போ இன்னும் பகல் இன்னும் விடியலை, அதனால கையில தீப்பந்தம் வச்சிருக்காங்க. தங்கத்துல தீப்பந்தம், அதுல வந்து நறுமணமிக்க எண்ணெய்கள் போட்டு அதை எரிச்சு அதை வந்து எரித்து கூட வராங்க. அவன் அப்படி கம்பீரமா வரான். வந்து சீதா வந்து அவன் வர்றதை பார்த்த உடனேவே அப்படியே காலெல்லாம் மடிச்சுக்கிட்டு கையை மடிச்சுட்டு அப்படியே தன்னை மறைத்து கொள்கிறாங்க. அப்படியே மறைச்சு அப்படி உட்காந்துடுறான். அவன் இந்த பக்கம் திரும்பிடுறான். அப்புறம் அவனும் வந்து பல ஆசை மொழிகள் பேசுறான். நீ ஏன் இப்படி இருக்க? என்னோட எல்லா ஏழாயிரக்கணக்கான மனைவிகள், தேவ கன்னிகைகள், கந்தர்வ பெண்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்க எல்லாத்தோட நீதான் அழகு.
நான் உனக்காகவே வந்து உன் கெஞ்சி நிற்கிறேன், நீயா விருப்பப்பட்டு வரணும்னு கெஞ்சுறேன், வா என் அரண்மனையில நீ போட்டுக்கிறதுக்கான இந்த விஸ்வகர்மா செய்த நகைகள், இந்திரலோகத்து பெண்களோட அழகான நகைகள் எல்லாம் உனக்கு தான், இந்த அரண்மனை அந்த புறமே நீ தான் அரசி, இங்க எல்லாம் உனக்கு எப்படி வந்து அந்த மகாலட்சுமிக்கு வந்து எல்லா தேவதைகளும் வந்து அங்க பணிவிடை செய்கிறாங்களோ அப்படி உனக்கு செய்வாங்க. அவதான் மகாலட்சுமியே. அவனுக்கு தெரியல, அவன் பேசுறான் அப்படி. உன்னுடைய அழகு வந்து உன்னை படைச்சிட்டு அந்த பிரம்மதேவனே டயர்டாகி ரெஸ்ட் எடுக்கிறான் அப்படின்லாம் எழுதுறாரு வால்மீகி. அப்படி வந்து வர்ணிக்கிறான் அந்த ராவணன். அப்படி கெஞ்சிறான் அவன். அப்புறம் வந்து ராமனை ஏன் பிடிச்சிக்கிட்டு இருக்க, அவன் ஒண்ணுமே இல்லை, ராஜ்யமும் இல்லை, மர ஊறி போட்டுக்கிட்டு அப்படி காட்டுல சுத்திட்டு இருக்க அவனை பிடிச்சிக்கிட்டு என்னோட பிரதாபம் என்ன, வீரம் என்ன, என் மனைவியா நீ வா அப்படின்ட்டு ஏதோ பேசுறான். இப்போ சீதா வந்து சொல்றாங்க, அவ்வளோ பெரிய வீரன் தான், ஏன் ராமன் லக்ஷ்மணனை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி அப்படி அனுப்பிச்சிட்டு ஒரு சாமியார் மாதிரி வேஷம் போட்டு வந்து என்னை திருட்டுத்தனமா ஏன் தூக்குன அப்படின்னு கேட்குறேன். போடா பேடி அப்படின்னு திட்டுறேன். திட்டுனோடனே அவனுக்கு கோவம் வந்துருச்சு. அப்புறம் ரொம்ப அவங்க வந்து அவனை சொல்றாங்க, ராமர் லக்ஷ்மணும் வருவாங்க, வந்து நீயும் உன்னோட இந்த லங்காபுரியும் ஆள் ஆரவாரம் இல்லாம காலியாக போகுது, இந்த இடமே நாசமாக போகுதுன்னு திட்டுறா. அப்போ அவனுக்கு கோவம் வந்துடுது, ரோஷம் வந்துடுது. அவன் சொல்றான், ஒரு ஒரு தர்மம் இருக்கு இந்த உலகத்துல, ஏதாவது ஒரு ஆண் வந்து ஒரு பெண் மேல காதல் கொண்டுட்டான்னா அவன் அந்த பெண்ணுக்கு அடிமை ஆயிடுறான். அது உண்மைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்படி நீ பேசின அப்புறம் உன்னை உயிரோட விட்டு வச்சிருக்க பாரு, அது இதுதான் காரணம் அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் நான் சொல்ல, வால்மீகி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு சொல்றான். அப்ப ஆனா ஸ்டில் கோவம் இருக்கு. அதனால உனக்கு 2 மாசம் கெடு, நீ வந்து வந்துரு தானா, இல்லையா 2 மாசம் முடியும் பொழுது இவளை சமைச்சு எனக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போடுங்கன்னு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிடுறான். சொல்லிட்டு அந்த ராட்சசிகள்லாம் சுத்தி காவலுக்கு இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்து சொல்றான், ஒழுங்கா மிரட்டி புத்தி சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கோவத்துல நிக்கிறாங்க. அப்போ அவன் பக்கத்துல இருக்க அந்த ஒரு மனைவி வந்து அவனை பிடிச்சி சொல்றா, உங்களை விரும்புறவங்களோட நீங்க இருங்க, இவளை பின்னாடி ஏன் போறீங்க, வாங்க அப்படின்ட்டு பிடிச்சி இழுக்கிறா. அவனும் போறான். போறப்ப அவனுக்கு சிரிப்பு வருது. அவனுக்கு ஏன் சிரிப்பு வருது? அவனுக்கு தெரியுது அவன் எப்படிப்பட்ட மாவீரன், எப்படிப்பட்ட தபஸ்வி, எப்படி எல்லாத்தையும் தன் கட்டி ஆள்றவன், இந்த பெண்கள் இழுக்கிறதுனால போறான்ல, அதை நினைச்சு அவன் சிரிக்கிறான். இதையும் வால்மீகி சொல்றாரு. சிரிச்சுட்டே அவன் போறான்.
அப்போது ஆனால் இந்த போனதுக்கப்புறம் இந்த ராட்சசிகள்லாம் சுற்றி உட்காந்துருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் போட்டு சீதாவை மிரட்டி அவளை வந்து என்னென்னமோ கடுமையாக திட்டுறாங்க. எப்படிப்பட்டவன் ராவணன், அவனை போய் வேண்டான்னு சொல்றியே, உனக்கு என்ன பைத்தியமா அப்படின்லாம் வந்து அவளை திட்டுறாங்க. அவளுக்குன்ட்டு சப்போர்ட்டாக ஆறுதலாக பேச யாருமே இல்லை. ரொம்ப நேரம் திட்டி அவள் அழு அழுன்னு அழுறாங்க உட்காந்து. அப்போது கடைசியாக வந்து இந்த திரிஜடைன்ற ஒரு அந்த அரக்கி அவள் தூங்கிட்டு இருக்கா, இவ்வளோ நேரம் நடந்ததே தெரியாமல். அவள் எழுந்து சொல்கிறா, அப்போ கேட்குறா இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்துட்டு, ஏ சும்மா இருங்கடி நீங்கள்லாம், நான் ஒரு சொப்பனம் கண்டேன், காலையில் நேரத்தில் வேற கண்டிருக்கேன், இது நிஜமாக ஆக போகுது. இந்த ராமன் லக்ஷ்மணன்ற ரெண்டு பேரும் வந்து வானத்தில் ஒரு அன்னப்பட்சியில பறந்து வராங்க. சீதா வந்து ஒரு மலை மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கா. அவங்க வந்து இந்த அசுர குலத்தையே அழிச்சு சீதாவை கூட்டிட்டு போறாங்க, நான் பார்த்தேன் என் கனவுல, பேசாம இருங்க, ராவணன் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் அடக்குறா. அப்போ சீதா நினைக்கிறா, நீ உன் கனவு பலிச்சா எனக்கு சந்தோஷமாச்சே அப்படின்னு நினைக்கிறா. ஆனா அவளால தாங்க முடியல, நினைச்சு பார்க்குறா, எவ்வளோ நாள் காத்திருந்துட்டேன். அவ மனசுல பல எண்ணங்கள் ஓடுது. இது ராமர் ஒரு வேளை அவ சொல்றா, ராமருக்கு என்னால் ஆக வேண்டியதுன்னு ஒண்ணுமே இல்லை, அவருக்கு இந்த உலகத்துல இருந்து ஆக வேண்டியது ஒண்ணுமே இல்லை. அவருக்கு தெரியுது ராமர் எப்படிப்பட்டார். ஒருவேளை அதனால அன்புன்றது ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் போது தான் இருக்கும். நான் இல்லை, அவர் என்னை மறந்துட்டாரோ அப்படின்னு. இல்லை இல்லை, அப்படிப்பட்டவர் ராமர் கிடையாது, அவர் என்னை மறக்க மாட்டார். ஒருவேளை ராமர் லக்ஷ்மணனுக்கு நான் இருக்கிற இடமே தெரியாதா இருக்கும், அதனால தான் அவங்க வரலை. ஆனால் ஒருவேளை ரெண்டு பேரும் வானப்பிரஸ்தர்கள் ஆயிட்டார்களோ, எங்கேயோ போயிட்டா சீதா, ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை இல்லை, அவங்க வந்துடுவாங்க, அவங்க ரெண்டு பேரும் என்னை அப்படி விட மாட்டாங்க, என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சா வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ முன்னும் பின்னுமா போயிட்டு அந்த சோகத்துலேருந்து வெளியில வர்றதுக்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறா. அவளுக்கு வந்து உயிர் போயிடணும் இப்போ. அவ கெஞ்சுறா, என் உயிர் போயிடாதா, ராமரை பார்க்காம எப்படி நான் இருக்கிறேன், தற்கொலை செஞ்சுக்கலான்னா இங்கே எனக்கு ஒன்றும் கிடைக்கவும் மாட்டேங்குது, செய்யறதும் பாவம் வேற, இது உயிரை விட்டுடலாம்னு நினைச்ச மாத்திரத்துல என்னால் விட முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அவ திண்டாடுறா. அப்போ அழுதுகிட்டே எழுந்து போய் ஆஞ்சநேயர் உட்கார்ந்து இருக்கிற அந்த சிம்சுபா மரத்துக்கே போறா. அந்த மரத்தடியிலேயே போயிட்டு அவளுடைய நீளமான முடி எடுத்துக்கிறான். எடுத்து அந்த மரத்துல கட்டி தன் உயிரை நீக்கிறதுக்கு முயற்சி பண்றா. அப்போ வந்து ராமரை நினைச்சுக்கிறா மனசுல, நினைச்சிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் யாருக்கு நமஸ்காரம் பண்றான்னா ஆத்ம ஞானிகளுக்கு நமஸ்காரம் பண்றா. இந்த அவ என்ன சொல்றா, ஆத்ம ஞானிகளுக்கு நல்லா தெரியும், பிடித்தவை இருக்கும் பொழுது சுகம் வரும், அந்த பிடித்தவை நீங்கும் பொழுது துக்கம் வரும். பிடிக்காதவை வரும் பொழுது துக்கம் வரும், அது நீங்கும் பொழுது சுகம் வரும். அப்போ இந்த பிடித்தவை பிடிக்காதவைனால தான் சுகம் துக்கம் வந்து போகுதுன்னு தெரிஞ்சதுனால பிடித்தவை பிடிக்காதவைன்றதையே விட்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த ஞானிகளுக்கு நான் நமஸ்கரித்து என் உயிரை விடுகிறேன் விடுறார். அப்போ அவ அந்த உயிரை விட போகும்போது அப்போ ஆஞ்சநேயர் அது வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்காரு. அவர் முடிவு பண்ணிட்டாரு, ராவணன் போன அப்புறமே சீதா அழறதை பார்த்துட்டு சீதா அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லாம நான் இங்கேருந்து போக மாட்டேன், இந்த ராட்சசிகள் உட்கார்ந்துருக்காங்க, எப்படியோ அதை மீறி அவங்க கிட்ட பேசணும், ஆனா நான் இவர்களுக்கும் ராமருக்கும், அவர் பார்த்துருக்கார் ராமர் அங்கே எப்படி அழுதாருன்ட்டு, அந்த நகையை கட்டி பிடிச்சிட்டு அழுததை பார்த்தார் இல்லையா? அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு நான் ஆறுதல் கொடுக்கணும், கொடுக்காம நான் வந்து ஓய மாட்டேன்ட்டு முடிவு பண்ணிட்டாரு. அப்போ யோசிக்கிறார், சீதா அம்மாட்ட எப்படி பேசணும், நான் என்னென்னு பேசுவேன், எப்படி ஆரம்பிப்பேன், நான் ஒரு வானரம், நான் நேரில் போய் பேசினா என்ன நம்புவாங்களா, என்ன வார்த்தையில ஆரம்பிக்கலாம், என்ன பேசலாம். ஆஞ்சநேயருக்கு வந்து அவர் வந்து வாக் தேவதை, அவர் வாக் பலம் கொடுக்கிறவர், அவர் நவ வியாக்கரண பண்டிதர். அதாவது வியாக்கரணம்னா கிராமர். சான்ஸ்கிரிட்ல நம்மளுக்கு பாணினிய கிராமர் இருக்கா மாதிரி 9 வகையான கிராமர் இருக்கு. அதெல்லாம் நம்மகிட்ட இல்லை இப்போ. அந்த 9 வகையான கிராமரையும் படித்தவர் அவர். அவர் பேசுனா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குமா அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா ராமர் சொல்றார். இந்த கிஷ்கிந்தா காண்டத்துல ராமரும் லக்ஷ்மணனும் சீதையை தேடி வராங்க. அப்போ ஆஞ்சநேயரை எதிர்கொண்டு மீட் பண்றாங்க இல்லையா? அப்போ ஃபர்ஸ்ட் கான்வர்சேஷன் ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் நடக்குது. அவர் பேசி முடிச்சுட்டு அப்படி போறாரு ஆஞ்சநேயர். அப்போ ராமர் பார்த்து, ஏ லக்ஷ்மணா பாத்தியா, இப்போ நம்மகிட்ட ஒருத்தர் பேசினார்ல, அவர் 4 வேதத்தையும் கரைச்சி குடிச்சிருக்கணும்டா. ரிக்வேதத்துல அத்துப்படியாகி சாம வேதத்துல கரை கண்டவரா இருக்கணும். எப்படி பேசினார் பாத்தியா, அவருடைய ஒவ்வொரு உச்சரிப்பும் கரெக்டா இருந்துதான். வார்த்தை உச்சரிப்பு ஒரு ஒரு வார்த்தையும் அந்த சென்டென்ஸ்ல வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கு. அப்புறம் சொல்ற விஷயத்துல எந்த விஷயம் முன்னாடி சொல்லணும் எது பின்னாடி சொல்லணுன்றதும் கரெக்டா பெர்ஃபெக்டா சொல்றாரு. நம்ம சில பேர்ட்டெல்லாம் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நேரம் பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்கும். இது முன்னாடியே சொல்லியிருக்க மாட்டியா அப்படின்னும். ஏன்னா எதை முதல்ல சொல்லணும் எதை அப்புறம் சொல்லணும்னு கூட தெரியாம நம்ம பேசிடுறோம். ஆனா அவர் அப்படி இல்லை, எதை எப்படி முதல்ல சொல்லணும் யோசிச்சு எப்பவுமே என்கிட்ட அதை கேட்குறவங்க யாரு, அவங்களோட மனதை இதை எப்படி போய் கொண்டு போகும் எடுத்துட்டு போகும் நான் சொல்ற விஷயம்னு யோசிச்சு பேசுறவர் ஆஞ்சநேயர். அதனால அப்படிப்பட்டவர் அந்த மரத்துல உட்காந்துட்டு என்ன யோசிக்கிறாரு, நம்ம பண்டிதன் மாதிரி, ஏன்னா அவர் பண்டிதன், நான் பண்டிதன் மாதிரி பேசினா ஒரு குரங்கு பண்டிதனா பேசுதுன்னு ராவணன், அவன் மாறு வேஷத்துல வரக்கூடியவன், ராவணன் தான் வந்திருக்கான்னு சீதாம்மா பயந்துருவாங்க. நான் வந்து சராசரி மனுஷ பாஷையில நான் பேசணும், ஆனால் நான் வானர உருவில் தான் இருக்கேன், சராசரி மனுஷ பாஷையில பேசி எப்படியாவது அவங்க கிட்ட நான் விஷயத்த சொல்லணும், ராமர் வந்து வராரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ராம தூதுவன்னு அவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் பேச ஆரம்பிப்பார். அவர் என்ன பேசுகிறாருன்றது அடுத்த வாரம்.